ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வந்து vlog போட்டிருக்கோம். இந்த vlog எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நம்ம இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் ஆகுதுங்க.
8வது மாசம் நடந்துகிட்டு இருக்கு. 7 மாசம் முடிஞ்சு
7 மாதம் முடிஞ்சு 8வது மாதம் இப்போ நடந்து ஒரு 5 days to 6 days something அந்த மாதிரி தான் ஆயிடுது. கிட்டத்தட்ட 8 மாதமாச்சு நம்மளோட பழைய வீட்டுக்கு நம்ம போகவே இல்லை. அந்த வீடியோ பற்றின, அதாவது வீடை பற்றின எதுவும் நான் இது வரைக்கும் எந்த வீடியோவிலும் சொல்லவும் இல்லை. ஆக்சுவலாக அந்த வீட்டுக்கு நீ போகவே இல்லையா ஆனந்த் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படிலாம் இல்லை. அங்கே தான் தாத்தா கீழே தான் இருக்காங்க. தாத்தாக்கு சாப்பாடு கொடுக்க, தாத்தா பார்க்கறதுக்கு, இல்லை சர்ச்சுக்கு போகும்போது இந்த மாதிரிலாம் போவேன். பட் ஆனால் என்னன்னா, அந்த வீட்டை நான் போய் பார்க்கவே இல்லை. மேலே போய் மாடியில் கீழே போவோம்.
பார்க்க மாட்டோம். கீழே இருந்துட்டு
கீழே போயிட்டு அப்படியே தாத்தா பார்த்துட்டு அப்படியே வந்துடுவேன் நான். முக்கால்வாசி மோஸ்ட்லி நான் தான் அங்கே போவேன். போன உடனே தாத்தா சாப்பாடு கொடுப்பேன். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து தாத்தா பேசுவேன், அப்படியே கிளம்பி வந்துடுவேன். அப்படி தான் வந்து மேலே போய் பார்க்கவே இல்லை. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளோட பழைய வீட்டை போயிட்டு பார்க்க போகிறோம். அண்ட் அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஜில்லு பண்ண போகிறாங்க. ஸோ என்னெல்லாம் பண்ணாங்க, என்ன பண்ணுறோம், அந்த வீடு எப்படி இருக்குது. முதல்ல ஹைட் டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக கீழே வந்து ஒரு டேபிள் போட்டிருக்கா.
போட்டிருக்கேன்.
சிட்டிங் டேபிள் போட்டு தலைவி அதுக்கு மேலே நிற்காங்க. அப்படின்னா தான் ஹைட் ஈக்குவல் வருமா?
சரி, நிஜத்துல ஹைட் இல்ல.
ஒண்ணுமே சொல்லல.
சரி, ஸ்டூல போட்டா
இந்த சொல்லுவாங்கல்ல, என்னமோ சொன்னாங்கல்ல, ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் கூட ட்ரெண்ட் ஆச்சு. அதாவது ஒய்ஃப் மேட்ச் ஆனால் ஹைட் மேட்ச் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. இன்னும் அது செட் ஆனால் நமக்கு போதும், ஹைட் பிரச்சனை இல்லை. எனிவே வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று பசங்களோட நான் வெளியே போயிருந்தேன். ஃபுல்லாக காரு பூரா டஸ்ட் ஆகி போச்சு. உள்ளே ஒரு சமைக்கு ஏற்றி வச்சிருக்கா, லோடு ஏற்றி வச்சிருக்கா. இதை பூரா இடைக்கு போடுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நம்ம ரீல்ஸ் போட்டிருப்போம், அது இன்னும் மாறவே இல்லை. அந்த இடைக்கு போடுறது அந்த புத்தி அது போக மாட்டேங்குது, அது அப்படியே தான் வச்சுருக்காது. இந்த ஒன்று உள்ள அழகு. ஸோ அவ்வளோதான், கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு பின்னாடி ஒரு லோடு வச்சுருக்கான்னு சொன்னோம்ல, முன்னாடி ஒரு கட்டப்பை வச்சுருக்கா. அதில் என்ன இருக்குது அப்படின்றத நான் இனிமேல் உங்களுக்கு காமிக்க போன உடனே ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்றும் வச்சுருக்கா. அது என்னங்கிறது போக போக தான் தெரியும். ஸோ அது ஒரு ரீசன் சொன்னாங்க, சரி பார்த்துக்கிடுவோம். அவங்களுக்கு வந்து நான் ஒரு சின்ன கிஃப்ட்டு மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்தேன். அது கிஃப்ட்டு கிடையாது, ஆனால் கிஃப்ட்டு மாதிரி. ஸோ என்னதான் நடக்கு அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போமா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ இப்போ தான் அந்த வீடியோ இந்த தெருவே இப்போ தான் காமிக்க இப்போ கூட இந்த தெருவை நம்ம காமிக்கவே இல்லை.
மோசமா இருக்கு தெரியும் நம்ம தெருவே.
எல்லா தெருவுலையும் ரோடு போட்டாலும் இந்த ஒரு தெரு ரோடு போட மாட்டேங்காங்க. சுத்தி சுத்தி ஒவ்வொரு தெருவை சுத்தி சுத்தி எல்லா பக்கமும் ரோடு போட்டாச்சு.
இதாங்க நம்ம வீடு. இந்த இருக்கா கேட்டு.
வீட்டுக்கு வந்தாச்சு. சுண்டக்கா அப்படியே தான் இருக்கா?
தெரியல.
அப்படியே இருக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். அப்படியே தான் இருக்கு.
வாழை குப்பை
தூசியாக கிடக்கு. இந்த இடத்த தூக்கவே இல்லைன்னு ஃபுல்லாக மரம் இங்கே வரைக்கும் வந்துருச்சு. ஓலை மேலே தான் கிடக்கா? ஓலை மேலே தான் மரம் லைட்டாக கிடக்கு. அந்த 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 குப்பை வெட்டி விட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அது எப்பத்துலேருந்து வெட்ட சொல்லி ஒட்டவே இல்லை.
இந்த பூனை உள்ள போயிடுச்சு.
ஏ அப்பா, ஒரு கோடி குப்பை கிடக்கு உள்ள.
லைட்டு போட சொல்லவா? ஷார்ட்கட் அடிச்சிடும்.
மேலே பூரா ஓட்டை விழுந்துருச்சு. இதெல்லாம் இத்து போச்சு. இந்த
இத்துச்சு இந்நேரம் இந்த வீட்டில் இருந்தோம்னா நிறைய இடத்துல ஒழுகி இருக்கும்.
இங்கே வாரு, எவ்வளோ குப்பை கிடக்கு.
எம்மாடி செப்பலை இத்தனை போட்டு வரேன்னு
ஃபுல்லாக ஓட்டை விழுந்து தூசி, ஓலை தூசி தான் ஃபுல்லாக. ஏன்னா இப்போ ரீசெண்டாக 2-3 நாளாக வேறு மழை வேறு பெஞ்சி. ஸோ என்னென்னா காலையில் மழை பெய்கிற மாதிரி பெஞ்சி, பிறகு தண்ணி காற்று அடிக்க ஆரம்பிச்சது. பயங்கர குப்பையாக கிடக்கு உள்ள. அதுக்கு மேலே இருக்குது ஃபுல்லாக டஸ்ட்டு தான், ஓலை டஸ்ட்டு.
ரொம்ப.
எவ்வளோ டஸ்ட்டு கிடக்கு பாருங்க,
இங்கே வரு, தார்பாய் தூரம் எடுத்தா தெரியும்.
ஃபுல்லாக ஓலை டஸ்ட்டு.
தெரியுதா?
இந்த ஃபேனை வேறு இவ கழட்டணும் கழட்டணும்னா இன்னும் கழட்டின பாடு இல்லை, அதை வேறு கழட்டிட்டு போகணும்.
எம்மாடி
சேர் அப்படியே போட்டு எப்படி போட்டிருந்தோமோ அப்படியே கிடக்குது எல்லாமே.
அப்படியே கிடக்கு, எல்லாமே அப்படி கிடக்கு. வச்சுட்டு போனது
இந்த பாய், ஆலியா செருப்பு, சுவிட்சு போர்டு, லைட் ஆஃப் பண்ணாமல் இருக்கா?
லைட்டு.
ஆனால் கீழே பிளக் ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
அன்பு, நீங்கள் இங்கே தான் பிறந்தீங்க.
ஆலியா தான் இந்த வீட்டில் பிறந்தா.
ஆமாம், இது ஆலியாவுக்கு வாங்கினது தான். அண்ணன் அப்படியே தொங்குது. அது உடச்சிட்டாங்க. வாங்கிட்டு வந்த முத நாளே உடச்சாச்சு.
கெட்டி வச்சேன். ஆமாம், அவங்க பாப்பா தான் அது வச்சு விளாண்டுட்டு டம்முன்னு உடஞ்சி போச்சு.
ஸோ இந்த ஃபேனை மட்டும் இன்னும் கழட்டணும் வந்து. என்ன ஆலியா, யார் வீடு?
ஃபேனு பல்பை கழட்டணும்.
யார் வீடு? ஆலியா வீடா?
ஆலியா வீடு. அப்போ அந்த வீடு பார்த்துக்கோவே. இது ஆலியா வீடா? அன்பு வீடு.
நான் வந்து அந்த பல்பு, 2 பல்பை கழட்ட வேண்டியதான். பல்பை கழட்டணும், ஃபேனு.
ஃபேனு மட்டும் தூசி கீழே இல்லை மேலே இருக்குண்ணே.
ஆமாம், இப்படி தட்டி விட்டோம்னா சே ஏக்கு
ஏன் தட்டி விடுங்க. இப்போ தட்டி விடுங்க. இங்கே பாரு ஒட்டுற.
புது ஃபேன். இந்த ஃபேன் வாங்குறதுக்கு ஒரு போராட்டம் பண்ணி தான் ஃபேனை வாங்கணும்.
ஆமாங்க, வெக்க தெரியுமாங்க. காத்தாடி இல்லைன்னு லாஸ்ட்டு எனக்கு சண்டை போட்டு காத்தாடி நைட்டோட நைட்டாக வாங்கிட்டு வந்து மாட்டினாங்க. என்னம்மா 1500 ரூபாண்ணே அந்த காத்தாடி.
உஷா ஃபேன்.
ஆமாம்,
ஸோ ஒன்று என்னென்னா, இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு இந்த இருக்குல்ல, நம்ம பழைய பொருள் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தாங்கல்ல, அது கூடவே வந்து இந்த பொருள் ஒன்று, இந்த அடுப்பு.
முடி இந்தா இருக்கு.
அடுப்பு எப்படி, அடுப்பு பத்திரமா இருக்குமா இல்லை அடுப்பையும் தூக்கி போட போகிறீங்களா?
அடுப்பு பார்க்கணும், வச்சுக்கிடுவோம் பத்திரமா.
அடுப்பு, பிறகு இந்த இது எல்லாத்தையும் வந்து எடைக்கு போட போகிறாங்க.
பிளாஸ்டிக் ஜாமான்
சேரை தொடச்சி வைக்கணும்.
இந்த வழியா எலி வருது வருதுன்ட்டு
ஆனால் அந்த சேர் உடஞ்சி சேரு. ஸோ இதில் வந்து உடஞ்சிருக்கும். இந்த இப்படி தான் இருந்தது.
ஒன்று தான் வச்சு தான் வச்சேன். இதெல்லாம் பக்க கண்ணு. தண்ணி ஊற்றாம எப்படி இதாகிடுச்சுதுமா. சரி,
பைத்தியக்காரி, அதுதான் அப்படியே இருக்குல்ல, நல்லா தானே வந்து நிற்கி.
நல்லா தான் வந்திருக்கு.
ஆனால் பழுத்துருச்சு லைட்டாக. ஸோ இந்த இடத்துலலாம் செடி இருக்கும்.
ஆமாம், தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் க்ரீனாக இருக்கும், பூ வைக்கும்.
இந்த இதில் செடி, இதில் செடி, பிறந்த மேலே இந்த அங்கே செடி, இங்கே செடி, இந்த வாழை செடி, அந்த டப்பால செடி, எல்லாத்துலையும் செடி வச்சுருப்பா. போட்டு இப்போ எல்லாம் எம்டியாக கிடக்கு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த வீட்டை நம்ம பார்க்கோம். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் கேட்டீங்க அந்த வீடு நல்லா இருந்தது நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீட்டிலேருந்து மாறினதுக்கு ரீசன் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அன்பு பிறந்தப்போ ஓலையிலேருந்து நிறையா வண்டு விழுந்துச்சு. ஆனால் அது போக வந்துட்டு ரூம் பத்தவே இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப இடைஞ்சலாக இருந்த மாதிரி இருந்தது வீடே வந்துட்டு. ஆலியா ஒரு பக்கம் விளாட் ஜாமான்லாம் தட்டி வச்சிருப்பா, அந்த பக்கம் இந்த பக்கம் வீடே வந்துட்டு நடக்கிறதுக்கே பாதை இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஸ்டார்டிங் நான் எப்பவும் சொல்கிறேன், இந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்காண்டி இந்த இடத்த மறந்துட்டும் போக முடியாது. நான் எடுத்த உடனே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அந்த இடத்துலையும் நான் இது பண்ணி உட்காரல. அந்த வீடுங்கிறது ரெண்டல் ஹவுஸ் தான். நிறைய பேர் வந்துட்டு அது ஓன் ஹவுஸ் நேரம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, வாடகைக்கு தான் இருக்கும்.
ஓன் ஹவுஸ் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அது வாடகைக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
ஸோ இந்த ஒன்று கத்திட்டு இருந்தா வருது என்னப்பா, கீழே இறங்கி வரணுமா ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று என்ன, இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு தான் நான் வந்துட்டு உங்களுக்கு வாங்கி கொடுத்த ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் கிடையாது, நானாக ஃபோர்ஸ் பண்ணி வாங்க வச்சேன். அதை வாங்க வச்சதுலேயும் ஒரு மேட்டர் இருக்குது. ஆனால் அதை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன, எங்கே போகிறோம் என்னங்கிறத நாங்கள் போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். பாய். என்ன பாய், எவ்வளோ கொடுத்தாங்க? 500 1000மா?
எல்லா விலையும் குறைஞ்சிருச்சு. மொத்தம் 152 ரூபா.
எல்லா இடத்துலையும் விலைவாசி கூடுது.
என்னென்ன குறைஞ்சிட்டு இருந்தாங்க. பிளாஸ்டிக்கு 6 கிலோ இருந்துச்சு. ஒரு கிலோக்கு 12 ரூபாயா, 72 ரூபா 6 கிலோக்கு, சரியா? அப்புறம் அட்டை வந்து கிலோ 50, அதாவது ஒரு கிலோ 10 ரூபா, 5 கிலோ இருந்துச்சு 60 ரூபா போட்டு கொடுத்தாங்க. அதான் 5,900 இருந்துச்சு. 6 கிலோக்கு 100 ரூபா.
எவ்வளோ கொடுத்தாங்க?
மொத்தம் 152 ரூபாய்க்கு 150 ரூபா இருந்தாங்க.
வந்து ஏறு. நெக்ஸ்ட் நம்ம இப்போ போகிறது ஒரு முக்கியமான ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். எங்கே போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாலக்கா கடைக்கு போக போகிறோம். கடை வேற எங்கேயும் இல்லை, இந்த தான் இருக்குது கடை.
பெனிட்டா
போர்டு இல்லா கடை.
ஏவ அந்த வச்சிருக்காங்கல்ல போர்டு.
அண்ணாலக்கா ஒரு 500 ப்ளவுஸ் தைக்கணும்.
500 பிளவுஸ் என்ன, 1000 பிளவுஸ்னாலும் நான் தச்சு கொடுக்கேன் உனக்கு. நீ
ஆனால் துட்டு தர மாட்டேன், பரவாயில்லையா?
நீ துட்டே தர வேண்டாம், சும்மானாலும் உன்னை தச்சு கொடுத்துட்டு போறேன். உனக்கு தைக்காம யாருக்கு தைக்குது?
நல்லா வாயிலே வடச்சிடுதில.
என்ன பாப்பா?
அண்ணாலக்கா கடைக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக அந்த பாக்ஸும் நம்ம தான், இந்த பையன் நம்ம தான். இந்த ரெண்டுலேயுமே வந்துட்டு ஒரு முக்கியமான பொருள் இருக்குது. அப்படி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாலக்கா காமிப்பாங்க இப்போ வந்துட்டு.
என்ன சொல்லு.
ஆக்சுவலாக வந்துட்டு இது ஒரு ரீசெண்டாக எங்கே பெங்களூர்ல எடுத்த டாப்பா இது?
இல்ல, இங்க இந்த மால்ல
இதுல இது போட்டிருந்தாங்க, அது எக்ஸ்போல ஒரு சட்டை.
எங்க நம்ம ஊர்ல எடுத்தேன், எங்க எடுத்தேன்?
ஆமா, இங்க ஒன்று எக்ஸ்போன்னு ஒன்று போட்டிருந்தானுவோ. மெனக்கிட்டு இங்கேருந்து அங்கே போனோம்.
நீ லோக்கல்ல எடுத்துட்டு பெங்களூர்ல எடுத்தேன்னு சொன்னீங்கன்னா எப்படி?
ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை. டுபாக்கு அவன் எங்க எக்ஸ்போ எங்க பெங்களூர்ல இருந்தா இது பண்ணேன் நானும் அவனும்.
எக்ஸ்போல தான்.
இது ஒரு சரி போனது இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிருக்கோமே, ஏதோ எடுத்துட்டு வரணுமேன்னு சொல்லி இதை எடுத்துட்டு வந்தோம். இதை கொஞ்சம் பிடிச்சடிக்கணும். ஆஸ் யூஷுவல் என் சட்டையை வந்து ஆஃப் ஹேண்டாக மாற்றிடுங்க. அது போக இதுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கணும், இதுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்.
ம்
இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான ஐட்டம் இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு நான் வாங்கி கொடுத்த சர்ப்ரைஸ், அதாவது வாண்டடாக நானே வாங்கிக்கோன்னு சொன்னது.
என்ன வச்சிருக்காங்க? ம் யாருக்கு? உங்க வீட்டை மாட்டேன் நைட்டு.
ஆமாம், ஒரு 5 நைட்டி. அண்ணாலக்கா யோசிக்கும், என் கடைக்கு தைக்க கொண்டு வரான், என் கடையிலே நைட்டியை வச்சுக்கிட்டு என் கடையில வாங்க மாட்டேங்க.
பாரு, எங்க கடையில இருக்க நைட்டு வச்சுக்கிட்டு வாங்க மாட்டேங்கிறோம். வெளியே நைட்டு எடுத்துட்டு வரோம்.
இது வேற ஒரு இடத்துக்கு போனோம், அங்கே வச்சு சரி வாங்குவோம், வாங்கி கொடுக்கணும் ஒரு மைண்ட் செட்டப் வந்து வாங்கி கொடுத்தாச்சு.
ம். சரி சரி.
5 நைட் இருக்கு.
சர்ப்ரைஸ் இது உன் வீட்டை மட்டும்.
ஏன் இது அவங்க முன்னாடி தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம்.
5 கலர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிடுங்க. 1, பிறகு இது 1, 2, இந்த பச்சை கலர் 1, 3,
அப்பா எப்படி பேசுறாங்க அதே மாதிரி
ம்.
4, இது 1, 5. இனிமே பூரா இந்த நைட்டில தான் வீடியோ வரும் ஃபுல்லாமேவும்.
இதுக்கு நல்லா இருக்கும்.
இது வச்சு நிற்கலாம்.
இது பூனம் பேன மாதிரி தான் இருக்கும்.
இது பூனம்.
பஃப்னா இப்படி இப்ப மாடல் மாடலா இருக்குல்ல.
கிறுக்கி போடுங்க, பேனாட்டு 4-5 கிறுக்கு இருக்குங்க.
கொண்டு போறேன்.
இது இப்போ எங்கேயும் பார்ப்போம், மேலேயும் பார்ப்போம்.
கீழே இப்படி பட்டை மாதிரி ரொம்ப பெருசா இல்லாம சின்னதா வச்சு இங்க இப்படி பஃப் இப்படி வைங்க.
ம் ம். சரி, மட்டும் போதும்.
முழிக்கிற முடிய பார்த்தே இல்லை.
ம்
இந்த சரௌண்டிங் ராம்பேட்டி, சிவாஜி நகர், வேப்பங்குளம், வேற டவுனு கிவுனுன்னா எங்கே இருந்தாலும் இங்கே வந்து தைங்க. எனக்கு தெரிஞ்சு அண்ணாலக்கா பெஸ்ட்டாக தைச்சி கொடுக்கும். ரேட்டு நம்ம ஆளுங்க தான், ரேட்டு வந்து கம்மியாக போடுவாங்க.
நல்லா பின்னாடி மாடல் வச்சிருக்கேனாக்கா பின்னாடி இந்த சைஸ்ல
ம்.
100 ரூபாய்க்கு தைச்சி கொடுக்கும்னாக்கா.
பட்டை சைஸ்லயே வச்சு.
ஆ, தச்சு கொடுத்துருவோம். சாதா ப்ளவுஸ் 100 ரூபா தான். லைனிங் போட்டு தைக்க 250 ரூபா.
ஆமாம்.
மாடல் சட்டைனா 400 ரூபா.
ஆக்சுவலாக வந்துட்டு இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னோம்ல, அது என்ன அப்படின்னா, போன வருஷம் ஜில்லுவோட பர்த்டேக்கு வாங்கின ஒரு ட்ரெஸ் இதில் தான் இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அதனால் வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட முடியல. அன்பு அப்போ தான் பிறந்தாங்க, அதனால் வந்துட்டு இந்த ட்ரெஸ் யூஸ் பண்ணவே இல்லை. புது ட்ரெஸ்ஸு ஒரு வருஷம் ஆச்சு, இப்போ தான் போட போகுது.
ம். யாருக்கு? அப்படியே.
ஆமாம், எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சரி சரி, எடு பார்ப்போம்.
நான் தான் சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தேன், ஆனால் போடவே இல்லை அந்த நாய்.
ஏ, நல்லா இருக்குடே, ஜம்முன்னு இருக்கு. எங்க எடுத்த?
இப்ப மாசமா இருந்தேன் நான், எங்க பிடிச்சு அடிச்சு போட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன்.
ஆ. ம். நல்லா இருக்கு. எப்போ எடுத்த?
போன வருஷம், ஒரு வருஷம் ஆச்சு.
போன வருஷம் எடுத்த.
இந்த வருஷம் பிறந்த வரும்போது
ஒரு வருஷம் எடுத்து எடுக்க. உனக்கு என்ன பிறந்த என்னைக்கு பிறந்த?
ஸோ அவள் பர்த்டே வருது, என்ன ஒரு கம்மிங் சூன், சீக்கிரமே வருது.
29ஆம் தேதி.
அதனால தான் இதை வந்துட்டு பிறந்த நாளைக்கு போடுறதுக்கு.
ஆ,
கை ஸ்லீவ்ல இருக்கு.
இது ஒரு கைக்கு அப்படிதானே?
ஆமாம், இந்த ஒரு கை துணி இந்த இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ, பாய்.
அண்ணாலக்கா பாப்பமா. ஆமாம்,
பாய் பாய்.
இது எல்லாம் மட்டையில எடுத்தெல்லாம் மாட்டிருக்கு.
ஆ சரி, கிளிப் எடுத்தாச்சு, பலூன் வாங்கியாச்சு, விசில் எடுத்தாச்சு.
ஆளுக்கு அது வேணுமா? ஆ ஆ, விசில்.
ஏமா இது
சரிதான். இப்படி ஒவ்வொரு தடவை வரும்போது 4-5 பொருள் எடுத்தோம்னா அவ்வளோதான், கடை காலியாக போயிடும்.
இது மொத்தமாக சேர்த்து கொண்டு பில்லை போட்டுருவோம்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
நான் தச்சதுக்கே துள்ளு தர மாட்டேன் நான், இதுக்கு வேற நான் பில்லு தரவா? பாய்.
ம், பாய்.
சரிப்பா, என்னக்கா டாட்டா, மிக்க நன்றி.
ஆ, பாய். நைட்டி எடுத்துருக்கேன்.
ஸோ அவ்வளோதான், கிளம்பிட வேண்டியது. அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 5 மணி ஆச்சு. மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நேராக வீட்டுக்கு போகணும். இதோட அந்த விளாகை முடிச்சுக்கிட்டு நான் தாண்டி சீக்கிரமே பார்த்தீங்கன்னா ஜில்லோட பேர்டே வருது. போன இயர் பேர்டேக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு இந்த இயர் அவங்க யூஸ் பண்ண போகிறாங்க.